தம்பியோட அண்ணன் வந்திருக்காப்ல, தளபதியோட அண்ணன் வந்திருக்காப்ல. அதுதான் இதுல மாசு.
ரொம்ப மாசா இருக்கு.
ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு இருக்கு.
ஏன்டா நல்லா இல்லடா.
Hey hello guys, welcome to A&E Pictures YouTube channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நமக்கு தளபதி சார் நடிச்ச கோட் மூவியோட பப்ளிக் ரிவ்யூ தான் எடுக்க வந்திருக்கோம். அதுவும் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்துட்டு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சுபா தேட்டர்ல வந்துட்டு எடுத்திருக்கு.
ஸ்குவாடை விட்டு போய் பல வருஷம் ஆச்சு, எப்படின்னு யோசிக்கிறீங்களா?
படம் சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு. வேற லெவல். நீங்க கண்டிப்பா வந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். வேற மாதிரி இருக்கு படம்.
வேற லெவல் ப்ரோ. படம் எடுக்கிறாங்களா வந்து பார்க்க சொல்லி சரியா இருக்கு படம். படம்னா இதான் படம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பரா இருக்கு படம். முன்னாடி இல்ல சூப்பரா இருக்கு, அதை விட சூப்பரா தான் இருக்கு. ரொம்ப பக்காவா இருக்கு படம். விஜய் படம் நல்லா முன்னாடி இருந்ததை விட ஒரு நல்ல படமா வந்து super.
A lion is always a lion.
நல்லா இருக்கு ப்ரோ.
படம் எப்படி இருக்கு?
தாறுமாறா இருக்கு.
ஏன்டா நல்லா இல்லடா.
வேற லெவலா இருக்கு ப்ரோ.
அதான் நல்லா மாசா தான் போயிட்டு இருக்கு.
நீங்க பண்ண அளவுக்கு இருக்கா?
பிரச்சனை நல்லா பண்ணிருக்காப்ல வெங்கட் ப்ரோ.
அரசியல் இருக்கா?
அரசியல் பாப்பா
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே வருதா?
காட்டுறா.
ஓகே.
ரொம்ப தான் இல்ல, காட்டுறாப்ல.
இப்போ ட்ரெய்லர்லயே வந்துட்டு இப்போ பிரபுதேவா எல்லாருமே காட்டிட்டாங்க.
எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே யாரும் சஸ்பென்ஸ் இல்ல. இளைய தளபதி மாஸ்.
படம் நல்லா இருக்கு. ஒருத்தர் இல்ல இல்ல, நல்லா எல்லாருமே பார்க்கலாம்.
அரசியலா இருக்கா படம்? இல்ல என்ன சொல்ல வராங்க? சயின்டிபிக்கா போதா எப்படி போகுது படம்?
படம் நல்லா த்ரில்லிங்கா போகுது.
ஒரு புது leader. 68 international successful operation. Hostage negotiator.
First half வந்து ஃபேமிலி வந்து பார்க்கலாம். ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் அவ்வளோதான்.
எக்ஸ்பெக்டேஷன் நீங்க வச்சிருந்த அளவுக்கு இருந்துச்சா இல்ல அது
இல்ல கம்மி தான், ரொம்ப கம்மி.
நல்லா இருக்கா? நீங்க எக்ஸ்பெக்டேஷன் வச்ச அளவுக்கு இருக்கா எப்படின்னா?
நான் எக்ஸ்பெக்டேஷன் வச்சதோட நல்லா தான் இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எந்த மாதிரி கதை போகுது?
அத படத்தை பாருங்க தல, அதை நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
நீங்க பப்ளிக் ரிவ்யூ சொல்லணும். அது இது சேனல்ல பாத்துட்டு இருக்காங்க.
இந்த பாக்குறவங்க எல்லாருக்கும் படம் நல்லா இருக்கும், வந்து தியேட்டர்ல பாருங்க.
ஓகேண்ணா. தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்
தியேட்டருங்க சூப்பரா இருக்கு. ட்விஸ்ட் எல்லாம் நிறையவே இருக்குது.
இல்லப்பா, you are in danger.
Hi. Mass செம்ம வேற லெவலு. ஏன்னா கண்டிப்பா வெறித்தனமான ஒரு விஜய் ஃபேன். கண்டிப்பா செம்மையா இருந்துச்சு. எப்பவுமே அண்ணன் வந்து எப்பவுமே எந்த ஒரு படம் கொடுத்தாலும் சூப்பரா கொடுப்பாரு. அதே மாதிரி இதுலயும் வந்துட்டு செம்ம கருத்து கொடுத்துருக்காரு, செம்மையா இருக்கு. அதுல இன்னொரு பர்சன் என்னன்னா விஜயகாந்த் கொண்டு வந்திருக்காரு தெரியுமா, அதுதான் செம்ம மாசு. விஜயகாந்த் கொண்டு வந்திருக்காரு, செம்ம மாசா இருக்கு. ஆனா என்னன்னா யாருமே வந்துட்டு தூக்குனவங்கள மறந்துடுவாங்க இல்லையா? அந்த இடத்துல எங்க அண்ணன் நிக்கிறாரு இல்லையா, செம்ம மாசு.
ப்ரோ தம்பியோட அண்ணன் வந்திருக்காப்ல, தளபதியோட அண்ணன் வந்திருக்காப்ல. அதுதான் இதுல மாசு. கேப்டன் வந்திருக்காப்ல. கேப்டன் தான் முக்கியம். கேப்டன் இன்னும் தான் வருவாரு, இன்டர்வலுக்கு அப்புறம் வருவாரு, மறுபடியும் வருவாரு. கேரளா வந்து எனக்கு தகவல் வந்துருச்சு ப்ரோ, கேப்டன் வருவார் அப்படின்னு.
காந்தியை நினைச்சுதான் டென்ஷன். இப்பெல்லாம் அலோஃபா சுத்திட்டு இருக்காரு. வீட்டுக்கும் டைமுக்கு வர்றதில்ல.
இனிமே சத்தியமா குடிக்கூடாதுடா.
ஏதாவது பொண்ணோட தொடர்பு இருக்கும்னு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
அதாவது கேப்டன் நம்மளை விட்டு போயிட்டாரு நம்ம எல்லாருமே நினைச்சோம். ஆனா அந்த இடத்துல வந்து பொதுவாவே வந்துட்டு நம்ம வந்துட்டு இறந்துட்டோம்னு வச்சுக்கீங்களேன், 3 நாள் நினைப்பாங்க, 3 நாள் நம்மளை கொண்டாடுவாங்க. அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் சரி மறந்துடுவாங்க. ஆனா நம்ம அண்ணன் வந்துட்டு கடைசி வரைக்கும் நினைக்கிற மாதிரி அந்த படத்துல அவரை கொண்டு வந்திருக்காருல்ல, அதான் பெரிய விஷயம்.
ட்ரைலர்ல பார்த்து ஃபர்ஸ்ட் ஹாஃபே ஃபுல்ஃபில் ஆயிருச்சு. ஆனா எல்லாருமே செகண்ட் ஹாஃப் தான் இதோட பயங்கரமா இருக்குனாங்க. பார்ட் 1 பார்ட் 2 மாதிரி இருக்கு படம். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு செட் ஆஃப் ஃபிலிம் முடிஞ்சிச்சு, அதை விட பயங்கரமா எக்ஸ்பெக்டேஷன் இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி செகண்ட் ஹாஃப்ல வந்து அவ்வளவு கொண்டு போயிருக்காங்க.
பிஜிஎம் தியேட்டர்ல வந்துட்டு பிரசன்ஸ் எப்படி இருந்துச்சு?
பிஜிஎம் வந்து அஜித் சாருக்கு ஈக்குவலா போட்டிருக்காங்க பிஜிஎம். இப்போ எப்படின்னா அஜித் சார் வந்து அவர் மாஸ் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இளைய தளபதிக்கு நம்ம யுவன் சார் வந்து போட்டிருக்காங்க.
இது வரைக்கும் நிறைய பேர் காந்தி வேஷம் போட்டு பார்த்துருக்கேன். ஆனால் ஃபார் the first time காந்தியே வேஷம் போட்டு பார்க்குறேன்.
இந்த நம்ம ட்ரைலர்ல பார்த்ததுக்கும் இளைய தளபதியை யங்ஸ்டரா வந்து ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கும் பயங்கர டிஃப்ரெண்ட். அப்படியே நேச்சுரலா இளைய தளபதி வந்து யங்ஸ்டரா இருந்தா எப்படி இருக்குமோ அந்த ரேஞ்சுக்கு இருக்கு.
வெங்கட் பிரபு கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு படம் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து
ஆக்சுவலா இது வந்து ஹாலிவுட் படம் ரேஞ்சுக்கு இருக்கு. அந்த ட்ரெயின்ல காட்டினது, ட்ரெயின் சீன்ல வந்து தாவி குச்சி வர்றது, அதெல்லாம் வந்து உண்மையிலே ரியலா ஒரு ஹாலிவுட் படம் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த ரேஞ்சுக்கு வந்து இளைய தளபதி வச்சு வெங்கட் பிரபு எடுத்திருக்காங்க.
இருந்துச்சு, கொஞ்சம் ட்விஸ்டா இருந்துச்சு. வந்து பார்த்து
நீங்க எக்ஸ்பெக்டேஷன் வச்ச அளவுக்கு இருந்துச்சா ஃபர்ஸ்ட் ஹாஃப்?
கண்டிப்பா கண்டிப்பா
நிறைய இருக்கு.
நம்மளே எக்ஸ்பெக்டேஷன்
எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நிறைய இருக்கு.
பிஜிஎம்லாம் எப்படி? நிறைய பேர் யுவன் சார் பாட்டுலாம் பிடிக்கல அப்படின்னு.
பிஜிஎம் தானே யுவனே, அது நீங்க வந்து பாருங்க, படத்துல பார்த்தா தெரியும்.
தலைவா நான் இவனுக்கு பக்கத்துல தூங்கிட்டேன்.
Field agent, spy. In short, he is a goat of SATS.
Average தான்.
படம் நல்லா இருந்துச்சு
ப்ரோ. ஹீரோவும் அவர் தான், வில்லனும் அவர் தான்.
படம் சூற விடுறாங்கன்னா நல்ல அருமையான படம்.
ஏதாச்சும் யூனிவர்சிட்டி அந்த மாதிரி
பார்ப்போம் எப்படின்னு பார்ப்போம், எதிர்பார்க்கலாம்.
கிளைமாக்ஸ்
சூப்பரா இருந்துச்சு படம், சூப்பரா இருக்கு படம், தரமா இருக்கு ப்ரோ. ரொம்ப புதுசா எல்லாமே பண்ணிருக்காங்க, செமையா இருக்கு. உள்ள போயிருக்காங்க எல்லாமே
பாட்டு ஏதோ லீடு ஏதோ
அது லீட் கொடுக்குற மாதிரி போய் முடிச்சிருக்காங்க. என்னென்ன படம் பார்த்துட்டு நீங்க உங்களுக்கே புரிஞ்சுக்கும்.
ப்ரோ பயங்கரமா இருந்துச்சு ப்ரோ, பொறுத்து ப்ரோ நல்லா இருக்கு. நான் இந்த நைட் ஷோட போட்டிருக்கேன், 2 3 போட்டிருக்கேன்.
படம் உனக்கு பிடிச்சிருந்துச்சா? தளபதி சார் எப்படி நடிச்சிருந்தாரு? தளபதி பிடிச்சிருந்தா? தளபதி என்ன சொன்னாரு? நடிச்சிருந்தாரு, நல்லா நடிச்சிருந்தாரா? எல்லாமே பிடிச்சிருந்துச்சா உனக்கு? அஜித் சார் வந்தாரா இல்லையா?
வந்தாரு.
வந்தாரா?
OG versus OG.
இது லீடு எதுவும் கொடுத்துருக்காங்களா? யூனிவர்ஸ் எதுவும்
தரமா இருக்கு, எல்லாமே பயங்கரமா இருக்கு.
மருதமலை மாமணியே முருகையா.
தளபதி ரசிகர்கள் எல்லாருக்குமே ஒரு ட்ரீட்டான ஒரு மூவியா தான் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.